ஏப்ரல் 30 அன்று புதியதோர் உதயம், புதுப்பொலிவுடன் Tindivanam Lalitha Jewellery.
Tindivanam Lalitha ஜுவல்லரியின் அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள் மற்றும் திறப்பு விழா அழைப்பு.
தங்கம் வாங்க கைராசியும் இருக்கு. புது புது டிசைன் எல்லாம் கொட்டி கொட்டி கிடக்கு. Tindivanam Lalitha Jewellery பிரம்மாண்டமாய் ஆரம்பம். தங்கமான நம்ம ஊரின் தங்க பாரம்பரியம்.
இந்த அக்ஷய திருதியைக்கு Tindivanam லலிதா ஜுவல்லரியில் தங்கம் வாங்குங்கள், எடைக்கு எடை வெள்ளியை இலவசமாக பெற்றிடுங்கள். ஏப்ரல் 20 முதல் முன்பதிவு ஆரம்பம்.
அக்ஷய திருதியை முன்னிட்டு Tindivanam லலிதா ஜுவல்லரியில் 1 கிராம் தங்கத்திற்கு 1 கிராம் வெள்ளி இலவசம். கூடவே மனதை அள்ளும் பற்பல பரிசுகளும் உண்டு.
சிறப்பு விழாவை முன்னிட்டு சாதா நகைகளுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை மற்றும் 916 KDM hallmark நகைகளுக்கு 2 முதல் 8% வரை மட்டுமே சேதாரம். தங்க நகைகள் உற்பத்தி விலைக்கே ஹோல்சேல் விலையில் தருகின்றோம். ஏப்ரல் 20 முதல் முன்பதிவு ஆரம்பம். தங்க விலை இன்னும் ஏறிக்கிட்டே தான் போகும். அதனால தங்கத்துல இப்ப நீங்க போடுற முதலீடு சிறு துளி பெருவெள்ளம்னு பல மடங்கு உயரத்தான் போகுது. லலிதாவின் தங்கம் மென்மேலும் தங்கும். உங்கள் Tindivanam Lalitha Jewellery, இலக்கம் 37, கிருஷ்ணப்பிள்ளை வீதி, Tindivanam. ஃபோன் 223560.